My race, my nation, that's become source of conflict.
திபெத்திய பௌத்த மதத்தின் ஆன்மீக தலைவரான தலாய் லாமா சமீபத்தில் தனது 90வது பிறந்த நாளை கொண்டாடினார். தலாய் லாமாவுக்கு பிறகு புதிய மதகுருவை தேர்ந்தெடுப்பது குறித்து பேச்சுகள் எழத் தொடங்கியுள்ளன. தலாய் லாமாவோ தனக்கு பின் வருபவர் சீனாவிற்கு வெளியில் இருந்துதான் வருவார் என குறிப்பிட்டுள்ளார். சீனாவோ அதை தாங்கள்தான் முடிவு செய்வோம் என உறுதியாக கூறி வருகிறது. திபெத்தை கைப்பற்றும் எந்த ஒரு நாடும் ஆசியாவையே கைப்பற்றியதற்கு சமம் என நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். அந்த அளவிற்கு திபெத்தில் என்ன இருக்கிறது? புதிய மதகுருவை தேர்ந்தெடுக்க சீனா அதிக முனைப்பு காட்டுவதன் பின்னணி என்ன? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். தலாய் லாமா என்பது பல நூற்றாண்டுகளாக திபெத்திய பௌத்த மதத்தின் கெலுக் பள்ளியின் மிக உயர்ந்த ஆன்மீக தலைவருக்கு வழங்கப்படும் ஒரு பட்டமாகும். ஞானக்கடல் என்பதே இதன் பொருள். இந்த தலைமை பொறுப்பிற்கு தேர்வாகும் நபர் திபெத்தியர்களை வழிநடத்த மீண்டும் மீண்டும் மறுபிறவி எடுப்பார் என நம்பப்படுகிறது. தற்போது 90வது பிறந்த நாளை கொண்டாடியவர்தான் 14வது தலாய் லாமா.
திபெத்தியர்கள் அவரை ஒரு காட்ஃபாதராக பார்க்கிறார்கள்.
அவர் மிகவும் அறிவுள்ள மனிதர் மட்டுமல்ல, சிறந்த தலைவரும் கூட.
dalai lama Tibet மட்டுமல்லாது உலகம் முழுவதும் உள்ள 60 லட்சத்திற்கும் அதிகமான மக்களின் ஆன்மீக தலைவராக விளங்குகிறார். ஆனால் உலகிற்கே ஆன்மீக சின்னமாக விளங்கும் அவர் சீனாவின் பார்வைக்கு சற்று மாறுபட்டவராகவே தெரிகிறார்.
14世达赖并不是一个单 纯的宗 教人士，而是一个披着 宗教外 衣从事反华 分裂活 动的政治流亡者。
14வது தலாய் லாமா ஒரு மதத்தலைவர் மட்டுமல்ல, மதம் என்ற போர்வையில் சீன எதிர்ப்பு பிரிவினைவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வரும் ஒரு நபர்.
கம்யூனிஸ்ட் சீன படைகள் 75 ஆண்டுகளுக்கு முன்பு திபெத்தை ஆக்கிரமித்தன. இன்று வரை அந்த பகுதி அவர்களது கட்டுப்பாட்டில்தான் இருந்து வருகிறது. ஆனால் தற்போது தலாய் லாமாவுக்கு பிறகு திபெத்தின் எதிர்காலம் என்னவாகும் என்பதுதான் அவர்களின் முக்கிய கவலையாக உள்ளது. கடந்த 50 ஆண்டுகளில் தலாய் லாமா ஒரு உலகளாவிய சின்னமாகவே மாறிவிட்டார். அகிம்சை முறையை விரும்பும் அவரது நோக்கத்திற்காக அவர் பெரும்பாலும் மகாத்மா காந்தி மற்றும் நெல்சன் மண்டேலாவுடன் ஒப்பிடப்படுகிறார். உலக தலைவர்கள் அவரை சந்திக்க வரிசையில் நிற்கிறார்கள். பிரபலங்கள் பலரும் அவரது ஞானத்தை பாராட்டுகிறார்கள். மேற்கத்திய நாடுகளும் அவரை வியப்புடன் உற்று நோக்குகின்றன. தலாய் லாமா 1935ஆம் ஆண்டு வடகிழக்கு திபெத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தார். அவருக்கு 2 வயதாக இருந்தபோது 13வது தலாய் லாமாவின் மறுபிறவியாக அவர் அங்கீகரிக்கப்பட்டார். 1950ஆம் ஆண்டு மக்கள் விடுதலை இராணுவ அமைப்பைச் சேர்ந்த சீன படைகள் திபெத்தை ஆக்கிரமித்தன. இதைத் தொடர்ந்து இருவருக்கிடையிலும் 17 பாயிண்ட் என்கிற ஒரு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது. திபெத்தின் மீது சீனா தனது கட்டுப்பாட்டை செலுத்துவதற்கு இதுவே போதுமானதாகவும் இருந்தது.
There was only one agreement signed between the Communist Party and the Tibetan government in 1951, and that was also forced upon us by the threat of war.
1951இல் சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் திபெத்திய அரசாங்கத்திற்கும் இடையே ஒரே ஒரு ஒப்பந்தம் மட்டுமே கையெழுத்தானது. அதுவும் நாங்கள் ஒப்புக்கொள்ளாவிடில் தாக்குதல் தொடுப்போம் என்ற அச்சுறுத்தியே எங்கள் மீது அதனை திணித்தனர்.
If we don't sign it, we will be attacked violently by the, and they call it the liberation of Tibet.
சீனா திபெத்தின் சுய ஆட்சி, மத சுதந்திரம் மற்றும் அதன் பாரம்பரிய கட்டமைப்புகளுக்கு மரியாதை அளிப்பதாக உறுதியளித்திருந்தது. ஆனால் அது நிறைவேற்றப்படாததால் 1956 மற்றும் 1959களுக்கு இடையில் இருவருக்கும் இடையிலான எதிர்ப்பு தீவிரமடைந்து உச்சத்தை எட்டியது.
இதைத் தொடர்ந்து தலாய் லாமா மாறுவேடத்தில் இந்தியாவிற்குள் நுழைந்தார். அன்றிலிருந்து அவர் இந்தியாவில்தான் வாழ்ந்து வருகிறார். தரம்ஷாலாவில் இருந்து கொண்டே சீனாவை சமாளிக்க திபெத்திய அரசாங்கத்தையும் அவர் உருவாக்கினார். ஆனால் சீன அரசாங்கமோ தலாய் லாமா பிரிவினைவாதத்தை ஊக்குவிப்பதாக தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி வருகிறது.
在西藏问题上，中方的立场是一贯明确的。
Tibet பிரச்சனையில் சீனாவின் நிலைப்பாடு தெளிவானதாகவே இருக்கிறது.
达 赖说什么改变不了西藏繁荣 发展的客观事实。
தலாய் லாமா என்ன கூறினாலும் திபெத் வளர்ச்சியடைந்திருப்பதை யாராலும் மறுக்க முடியாது.
我们希望有关方面不要给
Tibet மற்றும் சீனாவிற்கு இடையிலான மோதல் பல ஆண்டுகளாக தொடர்ந்து வருகிறது. அடுத்தடுத்து பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்தபோதும் முன்னேற்றம் இல்லாமல் போக 2009 சீனா நாடு கடத்தப்பட்ட திபெத்தியர்களுடனான அனைத்து அதிகாரப்பூர்வ உரையாடல்களையும் துண்டித்தது. 2011 தலாய் லாமாவும் அரசியல் தலைமையிலிருந்து விலக பொறுப்பு நாடு கடத்தப்பட்ட திபெத்திய அரசாங்கத்தின் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. சரி, திபெத்தை தனது கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருப்பதால் சீனாவிற்கு என்ன பயன்? இவ்வளவு ஆண்டுகளாக திபெத்தின் கட்டுப்பாட்டை தன் வசம் வைக்க சீனா போராடுவது ஏன்? திபெத் அதிகாரப்பூர்வமாக திபெத் தன்னாட்சி பகுதி என்றே அழைக்கப்படுகிறது. திபெத் துறவிகளை மட்டுமே கொண்ட நாடாக இல்லாமல் ஆசியாவின் மிகப்பெரிய ஆறுகளின் மூலமாகவும் இருப்பதால் இதனை உலகின் மூன்றாவது துருவம் என அழைக்கின்றனர். இங்குள்ள பனிப்பாறைகள் ஆசியாவின் முக்கிய ஆறுகளான Yarlung Tsangpo, the Yellow, Yangtze, Sindhu, Sutlej, Ganga, Brahmaputra உள்ளிட்டவைகளுக்கு நீர் ஆதாரமாக இருக்கின்றன. சுமார் 200 கோடிக்கும் அதிகமான மக்கள் திபெத்திலிருந்து வரும் தண்ணீரையே நம்பி இருக்கின்றனர்.
Any country in Asia who controls Tibet has a control whole of Asia.
திபெத்தை கட்டுப்படுத்தும் எந்த ஒரு நாடும் முழு ஆசியாவையும் கட்டுப்படுத்தும்.
எனவேதான் சீனா திபெத்தை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முயற்சிக்கிறது. இதற்காக அங்கு மிகப்பெரிய இராணுவ கட்டமைப்பை உருவாக்கி வருவதோடு விமான நிலையங்கள், சாலைகள், அதிவேக ரயில் என அனைத்து வகையான போக்குவரத்து கட்டமைப்புகளையும் சீனா உருவாக்கி வருகிறது. இப்படி மூலோபாய ரீதியாகவும் புவிசார் அரசியல் ரீதியாகவும் திபெத் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருப்பதால் தான் அதன் ஆன்மீக தலைவரை தேர்ந்தெடுப்பது கூட தங்களது முடிவாக இருக்க வேண்டும் என்பதில் சீனா உறுதியாக இருக்கிறது.
签认定流亡政 府批准。
தலாய் லாமாவிற்கு பின் தலைமையாக வருபவர் உள்நாட்டைச் சேர்ந்தவராகவும் சீன அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டவராகவும் இருக்க வேண்டும்.
14世达赖本人就是在13 世达赖喇嘛圆 寂之后。
If they end up, say, even two candidates and disagreeing on who eventually become the Dalai Lama, indirect 15 Dalai Lama, yeah, that could be a big issue.
இந்த சிக்கலால் இரு தரப்பினரும் இரு தலாய் லாமாக்களை தேர்ந்தெடுத்தாலோ அல்லது இருவருமே இதற்கு ஒப்புக்கொள்ளாவிட்டாலோ 15வது தலாய் லாமாவை தேர்ந்தெடுப்பது பெரும் சிக்கலில் முடியலாம். ஏனெனில் சீனாவிற்கு வெளியே இருந்து வரும் ஒருவரை அவர்கள் நிச்சயம் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
Beijing may not even be able to accept the person if he she's.
இந்த சூழலில் இரு தரப்பினரும் எடுக்கப் போகும் முடிவு திபெத்தின் எதிர்காலத்தை மட்டுமல்லாது மொத்த ஆசியாவின் எதிர்காலத்தையும் மாற்றி அமைக்க கூடும் என்பதே நிபுணர்களின் கருத்தாக உள்ளது.